பரந்தூர் விமான நிலைய திட்டத்துக்கு எதிராக போராடி வரும் மக்களை விஜய் சந்திச்சு பேசினது தேசிய அளவுல ஒரு விவாதமா மாறி இருக்கு. அவரோட முதல் அரசியல் கள பயணமே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கைய விஜய்க்கு கொடுத்திருக்கு. அதனால அடுத்து என்ன அப்படிங்கிற கட்டத்துக்கு tamilaga vetri kalagam போயிருச்சு. ஏன்னா விஜய் பரந்தூர் மக்களை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அதிகமா பேசப்பட்ட விவகாரம் பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி தான். இது பாசிட்டிவோ நெகட்டிவோ, ஆனா இவரால பேசப்படுற ஒரு விஷயம் அவருக்கு வெற்றி தானே. அதனால முதல் களப்பயணமே வெற்றி கொடுத்திருக்கிற சமயத்துல அந்த உற்சாகத்துல அடுத்து என்ன அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணிட்டாங்க. வரும் பிப்ரவரி மாதம் கட்சி தொடங்கி ஒரு வருஷம் முடிய போகுது இல்லையா, அந்த விழாவை ஒட்டி தான் அவரோட அடுத்தடுத்த பயணங்கள் முடிவு செய்யப்படும். விஜய் கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே பலமான விமர்சனங்களை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா அவரோட ஒரே ஒரு களப்பயணம் ஒரே நாள்ல தமிழகம் முழுவதும் அவரோட பேரையும் அவரோட செயலையும் பேசு பொருளா மாத்திருச்சுன்னு தான் சொல்லணும். ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி, பனையூர் பண்ணையார்னு அவரை விமர்சனம் செய்தவங்க எல்லாரும் அவரோட முதல் அரசியல் களப்பயணம் குறித்து வாயடைச்சு போயிருக்காங்க அப்படிங்கிற தகவலை கேட்டு விஜய் ரொம்பவே மகிழ்ச்சியில இருக்காராம். தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேல பரந்தூர்ல அந்த கிராம மக்கள் பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போராடிட்டு வராங்க. அப்பெல்லாம் எதுவும் விளக்கம் கொடுக்காத தமிழக அரசு விஜய் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதுவும் அவருக்கு பிளஸ். நிச்சயமா பரந்தூர் மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராத வகையில விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு சொல்லியிருக்கு. கடந்த சில நாட்களாவே விஜய் மற்றும் அவரோட கட்சி குறித்து பல்வேறு யூகங்கள் பொது வெளியில விமர்சனமா வெளியே வந்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில ஒரே நாள்ல அது எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கி அரசியல் களத்துல நானும் ஒரு முக்கிய சக்தி தான்னு விஜய் நிரூபிச்சிருக்காருன்னு அவரோட கட்சி நிர்வாகிகள் வந்து பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில அடுத்த அரசியல் களப்பயணத்துக்கு தயாராகிட்டு வர்றாங்க விஜய் தரப்பு. ஏற்கனவே தமிழகம் முழுவதும் மாவட்ட ரீதியா மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்த பட்டியல் தயாராகிட்டு வர நிலையில அந்த பட்டியல் இப்போ விஜய்க்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அதுல முதல் இடத்துல இருந்தது வேங்கை வயல். ஆனா தன்னோட படங்கள்ல விவசாயிகள் குறித்து பேசிட்டு வந்ததால அதுல இருந்து தன்னோட அரசியல் பயணத்தை தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக பரந்தூரை முதல் களமா தேர்வு செய்தார். இந்த நிலையில அவர் எதிர்பார்ப்புக்கு மேல அந்த முதல் அரசியல் களப்பயணம் அவருக்கு வெற்றி கொடுத்ததை தொடர்ந்து இரண்டாவது பயணத்தை மேற்கொள்ள தயாராகிட்டார் விஜய். இந்த முறை வேங்கை வயலுக்கு போக போறார். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இதுவரைக்கும் வேங்கை வயல் பத்தி பேசியிருக்காங்க. ஆனாலும் குற்றவாளிகள் இதுவரைக்கும் கைது செய்யப்படல. டிஎன்ஏ சோதனை வரைக்கும் போயிருச்சு. ஆனாலும் குற்றவாளிகள் நெருங்க முடியாததால் போலீஸ் தரப்புக்கு பயங்கர ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. பல விவகாரங்கள் தமிழகத்துல தோன்றி மறைஞ்சா கூட வேங்கை வயல் பிரச்சனை இன்னும் பேசு பொருளாக தான் இருக்கு. அதனால அதை ஒட்டி தன்னோட பயணம் இருக்கணும்னு விரும்பி இருக்காரு விஜய். வேங்கை வயல் மக்களை சந்திக்க போறதுக்கான ஏற்பாடுகளை உடனடியா செய்யுங்க அப்படின்னு புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகிகளுக்கு உத்தரவு போட்டிருக்காரு. இதுக்கப்புறம் விஜயோட உத்தரவை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட அனுமதி வாங்குறது, மக்களை சந்திக்கும் இடத்தை தேர்வு செய்யறதுன்னு பரபரப்பாகி இருக்காங்க tamilaga vetri kalagam. இன்னும் கொஞ்ச நாள்ல புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்திச்சு விஜய் வேங்கை வயல் செல்ல அனுமதி கடிதம் கொடுக்க போறாங்களாம் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த புதுக்கோட்டை நிர்வாகிகள். பிப்ரவரி மாதத்துலதான் விஜய் தன்னோட கட்சியை முதல் முதல்ல அறிவிச்சாரு. அதே மாசத்துல வேங்கை வயல் பிரச்சனைக்கும் குரல் கொடுத்து ஒரு எதிர்ப்பை பதிவு செய்ய காத்துட்டு இருக்காரு. கட்சி விழா நடத்தினது மாதிரியும் ஆகும், அந்த நாள்ல மக்களை போய் சந்திச்சது போலவும் ஆயிரும்.
ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்க காத்துட்டு இருக்காரு விஜய். அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் தீவிரப்படுத்த தன்னோட நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்காரு. உண்மையிலே வேங்கை வயல் மக்களை விஜய் போய் பார்த்துட்டாருன்னா அது அரசியல் களத்துல விஜய அந்த சந்திப்பு வேற லெவலுக்கு கொண்டு போய் விட்டுரும். இன்னும் அரசு அந்த வேங்கை வயல் பிரச்சனைக்கு முடிவு காணவே இல்லை. குற்றவாளிகள் இன்னுமே கைது செய்யப்படல. விஜய் போய் பார்த்துட்டு வந்தாருன்னா ஒருவேளை அதற்கான விசாரணை இன்னும் தீவிரமாக்கப்பட்டு முடிவுகள் வெளிவந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. விஜயோட அரசியல் பயணத்தால ஒரு நல்லது நடக்க போகுதுன்னா விஜயை இந்த விஷயத்துல பாராட்டுறதுல தப்பே இல்லை.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.